முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் சி vijayabaskar மீதான அந்த வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கில் தங்களையும் இணைக்க கோரி புதுக்கோட்டை அமர்வு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. அதாவது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறையானது முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரின் இல்லத்தில் இரண்டு நாட்கள் சோதனையானது மேற்கொண்டுள்ளது. இந்த சோதனையின் முடிவில் இருபத்தி மூணு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் பணம், அதே போல நாலு புள்ளி ஏழு எட்டு ஏழு கிலோ மூணு புள்ளி நாலு புள்ளி எட்டு ஏழு கிலோ தங்கம், மூணு புள்ளி ஏழு ஆறு கிலோ வெள்ளி, அதே போல நூத்தி முப்பத்தி ஐந்து கனரக வாகனங்களின் ஆவணங்கள், அதே போல பத்தொன்பது ஹார்ட் டிஸ்குகள் ஆகியவை வந்து கைப்பற்றப்பட்டு புதுக்கோட்டை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் வருமா வருமானத்துக்கு அதிகமாக முப்பத்தி ஐந்து புள்ளி ஏழு ஒன்பது கோடி சொத்து சேர்த்ததாக முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் vijayabaskar மீது வழக்கு பதிவு செய்து செய்யப்பட்டு தற்போது அந்த வழக்கானது நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில்தான் கடந்த இருபத்தி ஓராம் தேதி அமலாக்கத்துறையானது விஜயபாஸ்கரின் இல்லத்தில் சோதனையை நடத்தியது. இந்த சோதனையின் முடிவில் கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் அடிப்படையிலேயே தங்களையும் வந்து இந்த இந்த வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கில் தங்களையும் இணைக்க வேண்டும். அதே போல அந்த முப்பத்தி ஐந்து புள்ளி ஏழு ஒன்பது கோடி அந்த வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்க்கக்கூடிய அந்த ஆவணங்கள் மற்றும் vijayabaskar மற்றும் அவரது மனைவி மீது கிட்டத்தட்ட ஒரு பதி பதினைந்தாயிரத்துக்கு பக்கத்துக்கும் மேலான ஒரு குற்றப்பத்திரிகையானது லஞ்ச ஒழிப்புத்துறை தாக்கல் செய்திருக்கிறது அந்த நீதிமன்றத்தில். அந்த வழக்கு விவரங்களையும் அந்த ஆவணங்களையும் தங்களுக்கு வழங்க வேண்டும் என தற்போது புதுக்கோட்டை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை ஒரு மனுவை தாக்கல் செய்திருக்கிறது. இந்த மனுவானது திங்கட்கிழமை அநேகமாக விசாரிக்கப்படலாம், விசாரிக்கப்பட்டு முடிவெடுக்கலாம். நீதிபதி இது இந்த மனு குறித்தான முடிவெடுத்த எடுப்பார் என சொல்லப்படுகிறது. பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறிய பின்பு வெளியேறிய பின்பும் அந்த தேர்தலில் தங்களுடன் இணைவார்கள் என்று எதிர்பார்த்துதான் இருந்தது. அந்த ஒரு எதிர்பார்ப்பு என்பது முற்றிலும் இல்லை என தெரிந்த பின்புதான் இந்த அமலாக்கத்துறையின் சோதனை என்பது முதன்முறையாக இந்த முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரின் இல்லத்தில் நடைபெற்றிருக்கிறது. மத்திய அரசை பொறுத்தவரை தங்களுடன் கூட்டணியில் இல்லை என்ற முடிவான மேலும் சில அமைச்சர்களின் இல்லங்களில் இது போன்ற அமலாக்கத்துறை அல்லது வருமான வரித்துறை சோதனைகள் நடைபெறும் என மத்திய அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கிறது.